மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய I T நகரத்தில் ஒரு காங்கிரஸ் தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் இது நடந்திருப்பது என்பதுதான் மிகுந்த வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது. கர்நாடகாவில் பெங்களூருவில் ஹைதர் அலி என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான காங்கிரஸ் தலைவர் ஒருவர், அவர் நேற்றைய தினம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார். வழிமறைத்து பல்வேறு நபர்கள் வந்து அவரை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். பிறகு இரத்த வெள்ளத்தில் இருந்த அவரை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. ஆனால் மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்னரே அவருடைய உயிர் பிரிந்திருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்திருக்கிறது. அதன் பிறகு ஹைதர் அலியினுடைய ஆட்கள் பெங்களூருவில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தையும், இன்றைக்கு பெங்களூரு என்று சொல்லக்கூடிய அந்த I T நகரமே மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும், நாம் கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், அஸ்ஸாமில் இதே மாதிரி அஸ்ஸாம் மாநிலத்திலேயே மிக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸ் தலைவரும் அவருடைய மகனும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய அளவில் முகமூடி குண்டர்கள் பெரும் தாக்குதலை நடத்தினார்கள். ஹெல்மெட் போட்டிருந்ததுனால அவங்க தப்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த முகமூடி குண்டர்கள் வந்து கையில பேட்டை வச்சுட்டு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. தலையில க தலைக்கவசம் இருந்ததுனால பொழைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்து பிறகு வெளிவந்தது. ஆனால் இவர்களுக்கு பாதுகாப்பாக சென்ற நபர்கள் வந்து ஒருத்தர் வந்து அதில் இறந்து போனார், இன்னொருத்தர் உயிருக்காக போராடிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளெல்லாம் வந்து, அப்போ காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவர்களுக்கு தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் இந்தியா முழுவதும் நடைபெறுகிறதா? இப்போ நமக்கு தெரியும், ராகுல் காந்தியினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? ஆனால் நேற்று கட்சி ஆரம்பித்த நபருக்கெல்லாம் மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தி, அமித்ஷா டெல்லியினுடைய முதல்வராக பொறுப்பேற்றிருப்பவருக்கு ஸ்பெஷல் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா எதிர்கட்சிகளெல்லாம் கேட்குறாங்க அமித்ஷா பார்த்து, டெல்லி காவல்துறை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருப்பதெல்லாம் நமக்கு தெரியுது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்களின் மீது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுவது என்பது நிச்சயமாக அது வந்து எந்தெந்த அரசாங்கங்கள் எந்த மாநிலங்களில் இருக்கிறதோ அதே மாதிரி எந்தெந்த ஆட்சி அதிகாரத்தில் எந்தெந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் இதை பொறுப்போடு விசாரித்து குற்றவாளிகளை கூண்டிலேற்ற வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. மீண்டும் நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, சித்தராமையா அவர்கள் காங்கிரசினுடைய முதலமைச்சராக கர்நாடகாவில் பொறுப்பேற்றதற்கு பிறகு சட்ட ஒழுங்கு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ நீங்கள் முன்னாடி பாஜக ஆட்சி காலகட்டங்களில் எவ்வளவு பெரிய அளவில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போனது இல்லையா? கர்நாடகாவில் இருந்த பெரும் முதலீட்டாளர்கள் எல்லாம் அங்கே அமைதி இல்லாத காரணத்தினால் வேறு மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்தோம். ஆனால் சித்தராமையா வந்ததற்கு பிறகு சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்திலும் காங்கிரசினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் ஒருவர், ஹைதர் அலி என்று சொல்லக்கூடிய தலைவர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன் நிறுத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.